சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் திரு நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையில் அருள் திரு மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் பிரார்த்தனை பத்து என்ற பதிகத்தில் கடைசி பாடலை சிந்திப்பதற்கு சிவபெருமான் இன்று நமக்கு இறையருள் அளித்திருக்கிறார். இந்த பாடலை மாணிக்க வாசகர் தில்லையிலே கொஞ்ச காலம் தங்கி அந்த ஆனந்த கூத்தை, நடராஜ பெருமானாருடைய ஆனந்த கூத்தை கண்டு களித்து நெடுநாட்கள் அங்கு இருக்கிறார். அந்த தலத்தை விட்டு திருப்பெருந்துறைக்கு வந்து அந்த நினைவுகள் அவரை வந்து வாட்டவே திருப்பெருந்துறையிலிருந்து பாடுவதாக இந்த பாடல் அமைய பெற்றது. அடியார்கள் எல்லாம் கலந்து ஒன்னா சிவபெருமானாருடைய திருவடி புகழ்ச்சியை பேசிக்கொள்வதும் அவருடைய பெருமையை எண்ணி சிரிப்பதும் கூடி மகிழ்ந்து பெருமானாருடைய புகழை பேசி சந்தோஷமாக இருக்கிறதையும் மாணிக்க வாசகர் பார்க்கிறாரு. ஆனா நான் மட்டும் இப்படி தனிச்சிருக்கிறேனே அவர்களோட கூடாத அப்படிங்கிற மாதிரி பெருமானுக்கு ஒரு வருத்தம் ஏற்படுகிறது. அந்த மாதிரி ஒரு தருணத்தில் அருளி செய்ததுதான் இந்த பாடல். வேண்டுறாரு, பெருமானே உன்னுடைய அடியார்கள் எல்லாம் இப்படி இருக்கிறாங்க, நான் மட்டும் இப்படி தனியா இருக்கிறேனே அப்படின்னு இந்த பாடல்ல வந்து எனக்கு அருள் புரி பெருமானே, எப்பொழுதும் உன்னுடைய ஆனந்தத்தில் நான் மூழ்கி இருக்கணும், அப்படி எனக்கு ஒரு அருளை கொடு அப்படின்னு பிரார்த்தனை பண்றதாக இந்த பாடல் அமைய பெற்றது. திருச்சிற்றம்பலம். ராகம் மோகனம், தாளம் ஆதி தாளம். கூடி கூடி உன் அடியார் குனிப்பார் சிரிப்பார் களிப்பார், வாடி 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 வழி அற்றேன் வற்றல் மரம் போல நிற்பேனோ. ஊடி ஊடி உடையாலோடு கலந்து உள் உருகி பெருகி நெக்கு ஆடி ஆடி ஆனந்தம் ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே, அதுவே ஆக அருள் கலந்தே. ஆ. திருச்சிற்றம்பலம். சுவாமி என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிவபெருமானரே, உன்னுடைய மெய் அடியார்கள் பலரும் கூடி கூடி கூத்து, அதாவது ஆனந்த கூத்து ஆடுபவர்களாகவும் மகிழ்பவர்களாகவும் ஆனந்த அனுபவத்திற்கு செருக்கி நிற்க, ஆனால் நான் மட்டும் காய்ந்த மரம், வற்றல் மரம் போல வாடி வாடி உய்யும் வழியும் அற்று இருப்பேனோ இருப்பேனா? என்னை உடமையாக பெற்றவனே, உன்னோடு பலகால் ஊடியும் கூடியும் இரண்டர கலந்து உள்ளம் உருகி அதனால் ஆனந்தம் பெருகி நெகிழ்ந்து பரவசமாய் ஆடி ஆடி ஆனந்தமே உடையவனாக நின் திரு அருளோடு கலந்து நிற்பேனோ? தேவரீர் திருவுள்ளம் பற்ற வேண்டும், எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்றவாறு இந்த பாடல் பொருள் பெறுகிறது. சிவபெருமானாரே, உன்னுடைய அடியார்கள் சிவ மேலிட்டினால் சிரித்தும் களித்தும் செருக்கி நிற்க யான் மட்டும் வற்றல் மரம் போல வாடி வாழ வழியற்று இருப்பேனோ? உன்னோடு ஊடியும் கூடியும் கலந்து உள்ளுருகி ஆனந்தமேயாக விளங்குவனோ? தேவரீர் நினைத்து பார்க்க வேண்டும் என்னையும் என்பது இந்த பாடலுடைய கருத்து. இதுக்கு ஒரு காரணம் சொல்றார் சுவாமி. அதாவது ஒரு கற்பு கரசி. இப்ப சிவபெருமான் இருக்கிறாரு. சிவபெருமானார எல்லாரும் விரும்புறாங்க. அதுல மாணிக்க வாசக பெருந்தகையாரும் ஒருவர். ஆனா அவரை விரும்பின எல்லாருமே அவருடைய அருள் பெற்று சந்தோஷமா இருக்கிறாங்க. இந்த கதை எப்படின்னா, தன்னை ஒரு பெண் போல பாவித்திருக்கிறார் மாணிக்க வாசகர். அதாவது சிவபெருமான எல்லாரும் விரும்புறாங்க. ஆனா நிறைய பேருக்கு அவருடைய அருள் கிடைச்சிருது, அவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க. இவருக்கு மட்டும் அந்த அவரை அனுபவிக்க முடியாம அவருடைய அருள் கிடைக்காம வாடி நிக்கிறாரு. அதை தான் சொல்றாரு. இதுக்கு ஒரு கருத்து. இது வந்து மாற்றால் கலந்து மகிழ்வதை கண்ட கற்புக்கரசி தன்னுடைய கணவனை அடுத்த கலந்து மகிழ்வதை கண்ட கற்புக்கரசி, ஐயையோ நமக்கு இப்படி ஒரு பேர் இல்லையே அப்படிங்கிற அந்த ஆற்றாமையால் கிளைத்து தளிர்த்து பூத்து காய்க்க கனியாத வற்றல் மரம் போல, அதாவது புதல்வர்களை பெற்று வழி விளங்க வாழாமல் இருப்பதற்கு வருந்தியும் ஊடியும் கூடியும் வழிபெருக தளிர்த்த மரமாக வாழ்தலை விரும்பியும் நிற்கும் நிலையில் அடிகள் அருளியது போல அமைந்திருத்தல் காண்க. அதாவது ஒரு சிவபெருமான் ஒரு ஹீரோ. இந்த ஹீரோவை எல்லாரும் விரும்புறாங்க. இப்ப உள்ள சுச்சுவேஷனுக்கு நம்ம அப்படித்தான் சொல்லணும், தப்பா எடுத்துக்க வேண்டாம் அடியார்கள். மாணிக்க வாசகர் ஒரு கற்புக்கரசி, சிவபெருமானாரையே நினைச்சு வாழ்ந்துட்டு வர்றாரு. ஆனா இவர் மேல மற்றவர்கள் ஆசைப்பட்டு இவர் கூட சேர்ந்து குழந்தையெல்லாம் பெத்து தலதலன்னு நல்லா தளிர்ப்போட நல்லா சந்தோஷமா வாழ்றாங்க. ஆனா இவரு உண்மையா தான் இருந்தாரு. இவர் ஒரு மலட்டு மலட்டுத்தன்மை, குழந்தை பெத்துக்க முடியாத மாதிரியும், இந்த குழந்தைகள்லாம் எதுன்னா ஆனந்தம், களிப்பு, கூடி ஒன்னா இருக்கிறது, இதெல்லாம் குழந்தைகள் போல அவர் பாவிக்கிறார். வற்றல் மரம் போல மலட்டுத்தன்மையா இருக்கிறவங்க மாதிரி நான் எதுக்கும் பிரயோஜனப்படாதவனா அப்படி இருக்கிறேனே சாமி. ஆனா உன்னோடு ஊடியவர்களும் கூடியவர்களும் இன்று ஆனந்தமாகவும் களிப்பாகவும் சிரிக்கிறார்கள், பேசுகிறார்கள், மகிழ்வாக இருக்கிறார்கள். பெருமானே, நான் மட்டும் தனித்திருக்கிறேனே அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய ஆற்றாமையை வெளிப்படுத்துகிறார் பெருமான். அற்புதமான பாடல் இது. சிவபெருமானாருடைய அருள் அனுபவத்தில் மூழ்கி திளைத்தவர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள்? கூடி கூடி அடியார்கள் எல்லாம் சிரிக்கிறார்கள், குனிப்பார்கள், சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆனா பெருமானே, நான் மட்டும் வாடி வாடி இப்படி வாழ வாழ்றதுக்கு எனக்கு நல்ல வாழ்க்கை இருந்தும் வற்றல் மரம் போல, காஞ்ச சருகு மரம் போல இப்படி நான் காஞ்சி நிற்கிறேனே சுவாமி. ஊடியும் ஊடி ஊடி உடையாளோடு கலந்து உருகி பெறுகிற நாள் எனக்கு என்னைக்கு வரும் சாமி? எனக்கு எனக்கு அந்த அருள் நீ எப்ப கொடுக்க போகிறாய்? அடியார்கள் தங்கள் தங்களுக்குள் இறைவன் உதவிய அருள் அனுபவம் தனித்தனியே சிறந்திருந்தமையை ஒருவருக்கு ஒருவர் வியந்து கூடி கூடி பேசியும் ஆடியும் சிரித்தும் கலிக்கின்றார்கள் என்கிறார். கூடி கூடி உன் அடியார் கலிக்கின்றார் என்பார். கூடி கூடி உன் அடியார் குனிப்பார், சிரிக்கிறார்கள், கலிப்பார்கள், சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்றார். அதுதான் சொல்றார். ஆக இப்படி நான் மட்டும் ஒன்றோடும் கூடாமல் வாடி வாடி என்றது, இப்படி வாடி நிற்கிறேனே, அத்தகைய ஆனந்த களிப்பு தமக்கு உண்டாகாத ஏக்கத்தால இயம்பிய ஏச்சு அடுக்கு தலைவன் கூடினால் அல்லது வழியா வழியாகிய சந்ததி பெருகுதல் கற்புடைய நங்கைக்கு இன்று ஆதலின் வற்றல் இல்ல. இந்த கற்புடைய நங்கைக்கு குழந்தைகள் இல்லை, அதனால அவங்க சந்தோஷப்படல. அந்த மாதிரி ஒரு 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 இதுவே இங்க பாவிக்கிறார்கள். தலைவனோடு கூடினதும் இல்லை, கூடி வாழ்ந்ததும் இல்லை. அப்படி சந்ததி பெருகுவதற்கு குழந்தைகளும் அந்த கற்புடைய நங்கைக்கு இல்லை. எல்லாமே இல்லாத வற்றல் மரம் போல வழியற்றேன் என்கிறார் மாணிக்க வாசகர். இப்போது மனமாகியும் நெடுநாள் மகப்பேறில்லாதாலை வற்றல் மரம் போல் என்பார்கள். இது உலக வழக்கு. அதுபோல சிவபெருமானாரே உன்னோடு நான் ஊடியும் கூடியும் இருந்தும் வழியிருந்தும் ஆனால் நான் அதை அனுபவிக்காமல் இப்படி கற்புடைய நான் உன் மீது அன்பு உண்மையாக வைத்த நான் இப்படி இருக்கிறேனே அப்படின்னு சொல்றாரு. ஊடுதல் காமத்திற்கு இன்பம், அதனால பலகாலும் ஊடுதலை வேண்டுவார், வேண்டுகின்றவர். பெருமான் வந்து வேண்டிக்கிட்டே இருக்கிறார். ஊடி ஊடி என்கிறார். ஊடுதற்கு உரிமை எனக்கு உண்டு என்னும் உரிமையை விண்ணப்பிக்கிறார். பெருமானே, என்னை உடைமையாக கொண்டவன் நீ, உன்னோடு நான் ஊடுவதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது, ஏனென்றால் நீ என்னை உடைமையாக கொண்டவன், உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே அப்படின்னு இருக்கார் ஏற்கனவே. எவன் என்னை கூடுதற்கு உரியானோ அவனோடு நான் ஊடுதற்கு உரியேன் என்பது கருத்து. கலந்து உருகி பெருகி நெக்கு ஆடி ஆடி ஆனந்தமேயாக அருள் கலத்தல் படிமுறையான ஆனந்த அனுபவம். இவ்வாறாக இந்த பாட்டு சதா முத்தியை வேண்டி நிற்பதை அறிவித்தல் காண்க. பெருமானே, நான் உன்னோடு கூடியும் ஊடியும் உரைப்பனாய் இருக்க வேணும்னு பிரார்த்தனை பண்ணி வேண்டி நிற்கிறார். இந்த பாட்டுல தன்னுடைய அருளை குடு அப்படிங்கிறாரு. சதா முத்தியை பிரார்த்திப்பதாகிய இந்த பிரார்த்தனை பத்தில் மாணிக்க வாசகர் உலர்ந்து போனேன் அப்படிங்கிறாரு. முனிவால் அடியேன் மூர் மூக்கின்றேன் அப்படிங்கிறாரு. யாக்கை பொறுத்தே எய்த்தேன்கிறாரு. புறமே கிடந்து புலம்புகின்றேன்கிறாரு. தேய்கின்றேன்கிறாரு. அயலார் போல அயல்கின்றேன்கிறாரு. வாடி வாடி வழியற்றேன் என்றெல்லாம் சிவா அனுபவம் பெற்று இழந்த பிரிவு துன்பத்தை கூறி ஆனந்தமேயாக இருக்கும் அருள்நிலையை வேண்டிக் கொள்கின்றார் என்பது தொகுப்பு இந்த பாடலுடைய பொருள். இது ஒரு அற்புதமான பாடல். சிவ அனுபவம் மேல சிவ அனுபவங்கள் சிவ அனுபவம் பெற்றவர்கள் மகிழ்ச்சி கலிப்பில் இருக்கிறத பார்த்துட்டு சிவ அனுபவம் இல்லாத ஒருவர் பதைப்பதைப்பை எப்படி வெளிப்படுத்துகிறார் என்பதுதான் மாணிக்க வாசக பெருமான் அந்த வகையில இருக்கிறார். நாமெல்லாம் இருக்கிறோம். இது எனக்கு அடியார்களோடு கூடியிருந்த காலத்துல அப்படித்தான் நானும் இருந்தேன். சிவன் சிவன் கோயில் அடியார்களோடு சேர்ந்து சிவபெருமைய சிவபுராணத்தை பாடிக்கிட்டோம், பேசிக்கிட்டோம், பெருமானுடைய வீர செயல்களை பேசிக்கிட்டும் இருந்தோம். அதில் அது போல அதெல்லாம் இல்லாம இப்ப நான் எப்படி யார் கூடயும் அடியார்களோட இல்லாம, லீவ் இல்லாம, அவங்களோட போய் சேராம எப்படி நான் வருத்தப்படுறேனோ, இது இந்த பாடல்களை படிக்க போகும்போது எனக்கு இதெல்லாம் வருது. மாணிக்க வாசக பெருந்தகையார் அப்பொழுதே சொல்லிட்டார் இதெல்லாம். எனக்கு இப்பொழுது இதெல்லாம் நடக்கிறது. நானும் இப்பொழுது அடியார்களோடு கூடாமல், கழிக்காமல், சிவபெருமானுடைய புகழை பேசாமல் இப்படி வாடி வாடி வற்றல் மரம் போல நானும் நிற்கிறேன். இதெல்லாம் பெருமான் மாத்தி அடியார்களோடு கூடும் ஒரு தருணத்தை, அடியார்களுடைய கூட்டு வழிபாடு சிறப்பாக நடக்க வேண்டும் என்ற ஒரு தருணத்தில் உலகத்தில் உள்ள இப்பொழுது பரவி கொண்டிருக்கிற இந்த விஷக்காய்ச்சலை நீக்கி என்னுடைய அடியார் சிவபெருமானருடைய அடியார்களோடு என்னையும் அடியார் கூட்டத்துள் ஒருவனாக ஆக்க வேண்டும் என்று நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து சிவபெருமானாரிடத்தில் இது போன்ற பாடல்களை பாடி வாழ்வில் நல்லன பெற்று பலமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே சிந்தனையை நிறைவு செய்கிறேன். சிவா. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.